ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நல்ல டாபிக், அருமையான டாபிக். இளைஞர்கள், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோருக்கும் ஒரு அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நண்பர்களே பாருங்க, ஒரு அருமையான product, cooling pad with mobile stand. பாருங்க நண்பர்களே, நம்ம நிறைய பேர் பாருங்க, நம்ம லேப்டாப்ல ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். வீட்டில இருந்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கட்டும். பாருங்க, நம்ம ரொம்ப நேரம் லேப்டாப் யூஸ் பண்ணும்போது பாருங்க, அதனுடைய மதர் போர்டு பாருங்க, அது வந்து ஹீட்டு ரொம்ப ஹீட் ஆகும். அந்த ஹீட் வந்து அப்படியே டிசிபேட் ஆகணும். அப்படி ஆகும்போது அந்த மதர் போர்டு எந்த விதத்திலுமே ஃபால்ட் வராது. ஸோ நம்ம ரொம்ப நேரம் ஒர்க் பண்றதுனால அந்த ஹீட்டு வந்து எவாபரேட் ஆகணும். ஆகாமல் இருந்தால் உடனே எளிதில் ஃபால்ட் வந்துடும். ஸோ அதுக்காக பாருங்க, மேக்சிமம் பேர் இந்த லேப்டாப்பினுடைய இந்த கூலிங் பேடை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய ஹீட்டை வந்து இதுல ரெண்டு ஃபேன் இருக்கனால அந்த ஃபேன் வந்து அப்படியே சக் பண்ணி, யூஎஸ்பி டைப் ஃபேன் ரெண்டு ஃபேன் இருக்குது, அந்த ஹீட்டை அப்படியே சக் பண்ணி அப்படியே வெளியே தள்ளிடுது. ஸோ அப்போ பாருங்க, அந்த இடத்துல வந்து ஏர் வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த ஹீட் வந்து டிசிபேட் ஆகிட்டே இருக்குது. ஸோ மதர் போர்டு எளிதில் ஃபால்ட் வராது, ரொம்ப நாட்களுக்கு வரும். ஸோ அதே மாதிரி பாருங்க, நம்ம ரொம்ப நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். நம்மளுடைய பாடி அமைப்புக்கு ஏற்ற மாதிரி பாருங்க, அந்த பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து டர்ன் பண்ணிக்கலாம். இதுல வந்து நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட், அந்த ஸ்லோப் இருக்கு, அந்த ஆங்கிளுடைய அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஸோ நீங்க இந்த பொசிஷன்லயும் வச்சுக்கலாம், நீங்க ஹரிசாண்டல் பொசிஷன்லயும் வச்சுக்கலாம். பாருங்க, ஒரு 15 டிகிரி, ஒரு 30 டிகிரி, ஒரு 45 டிகிரி இந்த பொசிஷன்லயும் வச்சுக்கலாம் நண்பர்களே. ரொம்ப சிறப்பா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்குது. இதை நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு உங்களுடைய இன்ஸ்ட்ருமெண்ட், நீங்க 1 லேக் கொடுத்த லேப்டாப், 1 லேக் கொடுத்து நீங்க பர்ச்சேஸ் பண்ண லேப்டாப் வந்து ரொம்ப நாட்களுக்கு வரும், எளிதில் ஃபால்ட்டே வராது. ஸோ இதனுடைய பிரைஸ் பாருங்க, ஜஸ்ட் 700 ருபீஸ் யூடியூப் கஸ்டமருக்காக. கம்பெனி நேம் பாருங்க, யூரிகாம் கம்பெனி. ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு நண்பர்களே. ஐடி கம்பெனில ரொம்ப நாட்களா இருக்கிறாங்க. ஸோ என்னோட ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் இதே போல இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிருக்கோம். நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நண்பர்களே, நம்மளுடைய ஃபோன் கொஞ்சம் பிஸியா இருக்கும். ஸோ அதனால நீங்க வாட்ஸ்அப்ல வாங்க, இல்லைன்னா ஒரு லேண்ட்லைன் கனெக்ஷன் இருக்கு, 0452 234 3687. ஸோ இந்த நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க, நீங்க ஈஸியாக நம்ம கூட கனெக்ட் பண்ணிடலாம். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோ. நன்றி, வணக்கம்.